சொல்லி நீ சுமத்தினதை விடவா அது அசிங்கம். இன்னைக்கு தான் இந்த சங்கி கேத்து பேசல. ஐயா ரஜினிகாந்த் அவருடைய மகள் அவ பாட்டு வெளியீட்டு விழாவில் எங்கள் அப்பா வந்து இப்படி சங்கின்னு பேசுறது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு அவங்க பேசியிருந்ததுக்கே நான் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன். இதனாலெல்லாம் அவரை இழிவுபடுத்திட முடியுமா என்ன? சங்கி தானே அவரு. எது கூப்பிடுற, எது கூப்பிடுற நீ? எதுக்கு அவரை வச்சு படம் எடுக்கிற? எதுக்கு அவர் பக்கத்தில் போய் நிற்கிற?
சார், அதே போல
அதை நீங்க கேட்கணுமா இல்லையா? ஒரு ஊட ஏ நீ என்னையா ஒவ்வொரு தடவையும் போய் போய் உட்காந்து தம்பி விஜயும் மோடியும் சந்திச்சாங்களா இல்லையா? ஏன் நீங்க அவரை சங்கின்னு சொல்ல? ஏன் சங்கி?
சார் சார் அப்பொழுது அவர் வந்து அரசியல் கட்சி எதுவுமே தொடங்கல. அப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய தலைவர் முஸ்லீம் இவங்களாம் போய் சந்திச்சிருக்காங்க.
இல்ல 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 இருங்க இருங்க சரி இருங்க இருங்க.
தற்பொழுது
இப்ப அரசியல் கட்சி தொடங்கி ஏ ஒவ்வொன்றுக்கும் போய் போய் ஐயா மோடியை பாக்குறாங்கல்ல, நீங்க ஏன் சங்கின்னு இவங்களை சொல்லல?
சார் அவங்க நேரா சந்திக்கக்கூடிய விஷயம் நிறம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. கண்டிப்பா என்ன இங்க உள்ளவங்க சந்திச்சா கண்டிப்பா உண்டான செய்திகள்
இப்ப நான் நான் கேட்கிறேன், நீங்க இந்த ஊடகத்தின் வாயிலா கேளுங்க. ஐயா நீங்க தானே ஐயா ஒவ்வொரு தடவையும் ஏதோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து சம்பந்திகள் மாதிரி சந்திக்கிறீங்க. காலையில நீங்க சந்திக்கிறீங்க, மாலையில அப்படி ஏதாவது ஒரு மாநில முதலமைச்சரையோ விளையாட்டுத்துறை அமைச்சரையோ பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சாருன்னு ஒரு செய்தியை சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநில முதல்வரையாவது சந்திச்சிருக்கிறாரா? பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை யாரையாவது சந்திச்சிருக்கிறாரா? சொல்லுங்க சொல்லுங்க தம்பி. எல்லா மாநில முதலமைச்சர் மேலே அமலாக்கத்துறை ரைடு வருது. ஜார்க்கண்ட் மேலே ஒரு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மேலே வருது, அம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே வருது, தெலுங்கானா முதலமைச்சர் மகள் மேலே வருது. இந்த நாட்டின் முதலமைச்சர் அவர் குடும்பத்து மேலே எந்த ரைடும் வர மாட்டேங்குதே. ஒய் ஒய்
ஆனா அமைச்சர் செந்தில் பாலாஜி.
சார், திருவண்ணாமலையில உயிரிழந்திருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான இழப்பீடு வழங்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
அவங்க ஒன்றும் கள்ளச்சாராயம் குடிச்சா இல்லையே, சாரம் குடிச்சா இல்லையே. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த அரசு அரசு பணியில் இருக்கும்போது மின் ஊழியர்கள் மின்சாரம் மின்சாரம் தாக்கி செத்தாங்கல்ல, இந்த பேரிடர் மீட்பில் தானே போய் செத்தாங்க. அதுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? ஆ, ரெண்டு லட்சம். அது சத்தமாக சொல்லணும்ல. நீங்கள் ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க. இருங்க, ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க.
விபத்து இல்லை, பைக்
அரசு அரசு பணி தானே. அரசு பணியில் இருக்கும்போது ஒரு பேரிடர் காலத்தில் மக்களுக்காக உதவி செய்ய போன இடத்துல இறந்துட்டாங்க, அதுக்கு ரெண்டு லட்சம். ஒரு படிச்சு படிச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆசிரியரை குத்தி ஒருத்தர் கொண்டுட்டாரு, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு? அஞ்சு லட்சம். அஞ்சு லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு எவ்வளவு? பத்து லட்சம். இது எந்த மாதிரியான அணுகுமுறை, எந்த மாதிரியான ஆட்சி முறை? அப்ப இந்த நாட்டில் மதிப்புமிக்க மரணம் என்பதே சாராயம் குடிச்சு சாகிறது தான். இதுல நான் வேற சொல்லணுமா நீங்க இவ்வளவு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு கொடுத்துருவாங்களா?
கோரிக்கை வைக்கிறது நம்மளுடைய இப்ப தொடர்ந்து அரசியல்லையும் இவ்வளவு பெரிய கட்சி தலைவர்களா இருக்கிற நீங்க வைக்கிற கோரிக்கையே எடுபடலைன்னா மக்கள், பத்திரிகையாளர்கள்.
எடு எடுபடாதுன்னு இல்லை, கேட்கறது அப்படி நிராகரிக்கிறதா. அனைத்து கட்சி கூட்டத்தில் என்னைய கூப்பிட்டுருக்காருங்களா? ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது என்னை கூப்பிட்டாங்க. அப்போ நான் இவ்வளவு விழுக்காடும் கிடையாது உங்களுக்கு, நீங்கள் எனக்கு விளங்கிடணும். அவங்க எந்த இது காவிரி நதிநீர் பிரச்சனையாக என்னை கூப்பிடுவாங்க, இந்த நீட்டு பிரச்சனையாக கேட்பாங்க, பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு சிக்கல் வரும்போது அது சம்பந்தமான விவாதத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் இவங்க என்னை கூப்பிடுவாங்களா? ஏன் கூப்பிடல?